Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. நட்பில் விலக்கு, கள்ளத்தை முகத்திலே காணலாம்.
வெள்ளம் வருங்காலை ஈரம்பட்டு அஃதேபோல் கள்ளம் உடையாரைக் கண்டே அறியலாம். ஒள் அமர் கண்ணாய் ஒளிப்பினும் உள்ளம் படர்ந்ததே கூறும் முகம்.
பொருள்: ஒளி பொருந்திய அமர்த்த கண்களை உடையவளே! ஒருவர் எவ்வளவுதான் பிறர் அறியாத வகையாகத் தம் கள்ளத்தனத்தை மறைத்தாலும் அவருடைய உள்ளத்திலே நிலவுவதை அவர் முகமானது பிறருக்கு எடுத்துச் சொல்லிவிடும். அதனால், வெள்ளம் வருகின்ற காலத்திலே அது வருமிடம் எங்கும் ஈரம் பட்டு விளங்குவதைப் போல, கள்ளமான எண்ணம் உடையவர்களையும் அவர்களைப் பார்த்த அளவாலேயே அறிந்து கொள்ளலாம்.
பழமொழி. உள்ளம் படர்ந்ததே கூறும் முகம்.
கருத்து: உள்ளத்தில் உள்ளதை முகம் காட்டிவிடும். ஆதலால் எவரும் உள்ளத்தில் தூய்மை உடையவராகவே வாழ்தல் வேண்டும்.
Meaning in brief, the face shows what is in the heart. Therefore, one should live with purity of heart.